ஸ்மார்ட் போன் தேவையில்லை, இன்டர்நெட் வேண்டாம், U P I one two three Pay மூலம் பேமெண்ட் செய்யலாம். U P I one two three Pay என்பது ஸ்மார்ட் போன் இல்லாத, இன்டர்நெட் வசதி இல்லாத பயனாளர்களுக்காக இந்திய ரிசர்வ் வங்கியின் முயற்சியாக உருவாக்கப்பட்ட ஒரு புதிய டிஜிட்டல் பேமெண்ட் சேவையாகும். இதன் மூலம் ஃபீச்சர் போன் பயனாளர்கள் தங்களின் சாதாரண போனிலிருந்து மிஸ்டு கால் அல்லது ஐவிஆர் எண்ணை பயன்படுத்தி பணம் அனுப்புதல், பெறுதல், பேலன்ஸ் சரிபார்த்தல் போன்ற பணிகளை செய்ய முடியும். U P I one two three Pay பயன்படுத்த இன்டர்நெட் தேவையில்லை. நீங்கள் உங்கள் ஃபீச்சர் போனிலிருந்து ஜீரோ எட்டு ஜீரோ நான்கு ஐந்து ஒன்று ஆறு மூன்று ஆறு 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 என்ற எண்ணை டயல் செய்து தொடங்கலாம். அதன்பின் உங்களுக்கு விருப்பமான மொழியை தேர்ந்தெடுத்து குரல் வழி வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். முதன் முதலில் பயன்படுத்தும் போது உங்கள் வங்கிக் கணக்கை இணைத்து யூபிஐ பின் அமைக்க வேண்டும். இந்த சேவையின் மூலம் பல முக்கிய பேமெண்ட் அம்சங்களை பயன்படுத்த முடியும். பணம் அனுப்புதல்: பெறுநரின் யூபிஐ ஐடி அல்லது போன் எண் மூலம் நேரடியாக பணம் அனுப்பலாம். பேலன்ஸ் சரிபார்த்தல்: உங்கள் வங்கிக் கணக்கில் உள்ள தற்போதைய நிலுவையை அறியலாம். பேமெண்ட் கோரிக்கை அனுப்புதல்: நண்பர்கள் அல்லது வாடிக்கையாளர்களிடம் பணம் கோரலாம். பயன்படுத்தும் முறை: ஜீரோ எட்டு ஜீரோ நான்கு ஐந்து ஒன்று ஆறு மூன்று ஆறு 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 என்ற எண்ணை டயல் செய்யவும். உங்களுக்கு விருப்பமான மொழியை தேர்ந்தெடுக்கவும். உங்கள் வங்கிக் கணக்கை இணைத்து யூபிஐ பின் அமைக்கவும். பின்னர் பணம் அனுப்பு, பேலன்ஸ் சரிபார், பேமெண்ட் கோரிக்கை போன்ற விருப்பங்களில் தேவையானதை தேர்ந்தெடுக்கலாம். ஸ்மார்ட் போன் தேவையில்லை. ஃபீச்சர் போன் பயனாளர்களுக்காகவே உள்ளது. இன்டர்நெட் தேவையில்லை. தொலைதூர பகுதிகளிலும் சுலபமாக இயங்கும். எளிதான குரல் வழி சேவை. இன்டர்நெட் இல்லாமல் அழைப்பின் மூலம் பேமெண்ட் செய்யலாம். U P I one two three Pay இந்தியாவின் டிஜிட்டல் பேமெண்ட் சூழலை விரிவுபடுத்தும் ஒரு பெரிய முன்னேற்றமாகும். ஸ்மார்ட் போன் இல்லாதவர்களும் தற்போது தங்கள் வங்கிக் கணக்கை தொலைபேசியில் நேரடியாக பயன்படுத்த முடிகிறது. இது டிஜிட்டல் இந்தியா முயற்சியின் நோக்கத்தை உண்மையாக மக்களிடம் கொண்டு செல்லும் ஒரு சிறந்த தீர்வாக திகழ்கிறது.